அன்பு உறவுகளுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட் பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்குறோங்க. இந்த பூமி வந்து எங்கே விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பல்லடத்திலிருந்து உடுமலைப்பேட்டை ரோட்டில் சாலை புதுருங்கிற ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. முப்பது சென்ட்டுக்கு தார் ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு அடி வருங்க. இதுதான் பூமிங்க. இந்த பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்குங்க, ஃபார்ம் லேண்ட் பண்ணுறக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறக்குங்க, ஒரு பண்ணை நிலம் மாதிரி பண்ணுறக்கு, கம்பெனி கட்டுறக்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டு சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டரில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பல்லடம் டு உடுமலைப்பேட்டை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து இந்த பூமிக்கு கரெக்டாக ஒரே கிலோமீட்டருங்க. ஆன் ரோடு ப்ராப்பர்ட்டிங்க. சூப்பரான லேண்டுங்க, நல்ல பூமிங்க. இந்த பூமி தானுங்க வருகுதா ரோடு. முப்பது சென்ட்டுக்கு நூறு அடி வருங்க. மொத்தம் வந்து இது ஒரு ஏக்கராங்க. ஆல்ரெடி வந்து ஒரு எழுபது சென்ட் முடிஞ்சிருச்சுங்க. முப்பது சென்ட் தான் வந்து இனி இருக்குதுங்க. நல்ல பூமிங்க. ரொம்ப ரொம்ப மெயின் ரோட்டுக்கு நியரஸ்டான பூமிங்க. எல்லாமே சொல்லிட்டீங்க, விலை என்ன கேட்பீங்க. இதோட மொத்த விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பது சென்ட்டு இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. ரோடு பேஸ் பாருங்க, பக்கத்தில் ஃபுல்லாக தென்னந்தோப்பு, வீடு எல்லாமே இருக்குங்க. முப்பது சென்ட்டும் சேர்ந்து இருபத்தி அஞ்சு லட்சம் ரூபாய்ங்க. இந்த பூமி வந்து பாருங்க. இந்த பூமி உங்களுக்கு செட் ஆகலைனாலும் இதுக்கு தகுந்த மாதிரிக்கு நிறைக்கா பூமிகள் இருக்குது, அதையும் உங்களுக்கு காமிக்கணுங்க. இந்த பூமி பார்க்க வரும்போது என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. ஒம்பது ஒம்பது நாலு மூணு ஒம்பது ஆறு ஏழு ரெண்டு ஒம்பது மூணுங்க. நன்றி, வணக்கம்.